ஹாய், வணக்கம், welcome back AK Payanangal. ஸ்வன்சால இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போக போகிறேன். ஒரு வாட்டர் ஃபால்ஸ் ஒன்றை நான் சர்ச் பண்ணி வந்திருக்கேன். இப்போ அங்கே தான் வந்திருக்கேன். இங்கேருந்து ஒரு half an hour walking. So நான் இப்போ அங்கே போய் கொண்டு இருக்கேன். அந்த லொக்கேஷனை போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்கு போகலாம்.
காலை நேரம் மூன்றாவது நாள் இந்த ஸ்வான்சி நகரத்திலிருந்து ஒரு காட்டு பயணத்தை நோக்கிய ஒரு பயணத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸ்வான்சின்ற ஒரு இறுதிக்கட்ட எபிசோடை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. காட்டு பயணம்ன்றது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அடர்ந்த காடுகள் மலைகள் தாண்டித்தான் இந்த நீர்வீழ்ச்சியை தேடி போகிறோம்.
ஒரு வாட்டர் ஃபால்ஸை தேடின ஒரு பயணம், வாங்க போகலாம்.
இந்த காட்டு பயணத்தில் இந்த நீர்வீழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஜோன் டில்வினால் கட்டப்பட்டது தான் இந்த நீர்வீழ்ச்சி. இவர் வந்து ஒரு வேல்ஸ் நாட்டை சேர்ந்தவர். நாங்கள் நடந்து போய்க்க இங்கால பக்கத்தில் இருந்தால் அடுத்த பக்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு கம்பி போட்ட பாலம் ஒன்று இருக்குது. நாங்கள் அதால் தான் நடந்து போகணும். நாங்கள் நடந்து போகக்கே அந்த தண்ணி கீழால் போகிற சத்தம் வந்து உங்களுக்கு கேட்டுக்கொண்டு இருக்கும்.
இதில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் உண்டு, லெஃப்ட் ஆர் ரைட். ஸோ லெஃப்ட்டுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். பார்ப்போம்.
ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ்ன்ற பேர் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் மொழியை சேர்ந்தது பென்சர் கயர்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இயற்கையாகவே இல்லை, ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட தங்கட தேவைகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நீர்வீழ்ச்சி தான். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் கூடுதலாக கொமன் கிங்ஃபிஷர்ன்ற இந்த பறவைகளை நீங்கள் பார்க்கலாம். மீன்களை வந்து வேட்டையாடுறதுல வந்து ஒரு நல்ல சிறப்பம்சம் வாய்ந்தது. இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த தண்ணிகளோட பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸ், இந்த அருவிகள் பாஞ்சு வர்றது எல்லாத்தையும் பார்க்க. ஸோ இந்த காட்டு பயணத்துக்குள்ளால நாங்கள் போய்க்க நிறைய இன்ட்ரெஸ்டான சில விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். நிறைய பறவைகள், நிறைய புதுவிதமான மரங்கள். ஸோ எனக்கும் வந்து இப்படி காட்டுக்குள்ளே போய்க்க எனக்கு ஒரு ஆசை ஒன்று இருக்குது. ஒரு நைட் கேம்ப் ஒன்று அடித்து நாங்கள் வந்து அங்கேயே இரவு இருந்து சமைச்சு சாப்பிட்டு அப்படி ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிச்சுன்னா அதையும் நான் உங்களுக்கு காணொலியாக நான் காட்டுறேன். பார்ப்போம்.
உங்களுக்கு பார்க்க தெரியும், அந்த சூரிய ஒளி படைக்க அந்த ரெயின்போ, அந்த வானவில் அழகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஆல்மோஸ்ட் நாங்கள் கிட்ட வந்துட்டோம் இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்க்குறதுக்கு. இனி நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அதிசயத்தை இனி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து வர்ற அந்த தண்ணி. நான் அப்படி வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க திடீர்னு பார்த்தேன், மேலே ஒரு சின்ன படியன் ஒருத்தன் மேலே அந்த கல்லுக்கு மேலே இருந்து கீழே பாய போகிறான். நான் அந்த வீடியோ எடுத்துக்கொண்டு இருந்தேன். நான் எனக்கே பார்க்க பயமாக இருந்துச்சு. அந்த கல்லில் இருந்து அது ஒரு ரிஸ்கான விஷயம். பார்ப்போம். இந்த தண்ணி கூட சரியான குளிராக இருந்தது. அந்த ஐஸ் தண்ணிக்குள்ளே தான் இப்போ பாய போகிறான். எனக்கே வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க கை நடுங்கி கொண்டு இருந்துச்சு. அவன் மேலேருந்து பாயிறான். One two three. Who ஆள் சேஃபாக தான் இருக்கார். ஏன்டா கீழே வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஆழமாக இருக்கிறபடியோ ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் நமக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்கான விஷயங்களுக்கெல்லாம் போக மாட்டேன். நான் தண்ணிக்குள்ளே காலை வச்சேன்னா, பட் நான் குளிக்கொன்னும் போகவே இல்லை. இந்த அருவிகள் வரைக்க அந்த தண்ணியில் இருக்கிற சத்தத்தோட நல்லா அழகாக இருந்துச்சு. நல்லா அமைதியாகவும் இருந்த இடம். நீங்களும் வரலாம் இந்த ஸ்வான்சி இந்த இந்த இயற்கையான ஒரு அழகை பார்க்குறதுக்கு.
நான் வீடியோ எடுத்துக்கொண்டு இருக்க ஒரு ஒரு நாய்க்குட்டி, அதாவது பீக்கல் என்று சொல்கிற இந்த இனம் வந்து அப்படி அவர்கிட்ட ஓனர் வந்து அங்கால கல்லில் இருந்தவர். அவரை தேடி அந்த கல்லுக்கு எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஆக்டிவான இந்த நாய்க்குட்டி வந்து ஃபைனலாக ஒரு மாதிரி கரைக்கு போயிட்டுது. ஸோ இந்த ஸ்வான்சி பயணத்தில் நாங்கள் கடைசி கட்டத்துக்கு நாங்கள் வந்துவிட்டோம். அப்படியே நாங்கள் வர்ற வழியில் இந்த ஸ்வான்சியில் ஒரு அழகான ஒரு பீச் ஒன்று இருக்குது. அதாவது இந்த சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்கிற பீச்சிலையும் போயிட்டு அப்படியே ஒரு க வெளியால் அந்த இயற்கையையும் அந்த அழகு காட்சியையும் பார்த்துட்டு இந்த ஸ்வான்சி நகர எபிசோட் இத்துடன் முடிவடைகிறது.
Come on, Yadu. Oh, wow. Almost கிட்ட எல்லாம் Well done. இப்பதான் ரியலா இருக்கு. இந்த வாட்டர் ஃபால்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு வீடியோவில் இன்னொரு இடத்துல இருந்து மீண்டும் சந்திக்கிறேன். நான் என்றும் உங்கள் ஏகே. நன்றி, வணக்கம்.